மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கு நாம் புழுவிலிருந்து மனிதனாக தோற்றுவித்த நிலையும் இந்த சிவ தத்துவத்துக்குள் தெளிவாக அடங்கியுள்ளது. ஆகவேதான் நாம் நீர்நிலை இருக்கும் பக்கம் உடல் அழுக்கை போக்கி துணி அழுக்கை போக்கி கரையேறி வந்த பின் இந்த விநாயகர் முன் வடைத்திருக்கும் பதார்த்தங்களை உற்று பார்க்கும்போது முந்திய உடல்களில் இதையெல்லாம் உணவாக உட்கொண்டோம் என்ற உண்மையின் உணர்வை நமக்குள் அறியும்படி செய்கின்ற மனிதனான பின் இயற்கையின் விளைந்த உணர்வை வேக வைத்து விஷத்தை நீக்கிவிட்டு அதை சுவைமிக்க உணவாக உணவை படைத்து சாப்பிடும் இந்த மனித உடலை பெற்றோம். இந்த பிள்ளை யார்? நீ சிந்தித்துப்பார். ஆரி மூலம் என்ற உயிர் நாம் பல கோடி உணர்வுகள் சுவாசித்த மூசிகா வாகன வாழ்க்கை நடத்தி தனது வாழ்க்கையில் தன்னை காட்டும் கடுமையான உணர்வுகளை சுவாசித்து கணங்களுக்கு அதிபதியாகி பரிணாம வளர்ச்சி ஆகி இப்படி பல கோடி சரீரங்களை கடந்து தான் தீமையை அகற்றும் உணர்வு பெற்ற இந்த மனித உடலை முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கி இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்தது உயிர் கணேசா என்று உயிரை வணங்கும்படி செய்தார். கணங்களுக்கு அதிபதி கணபதி. நாம் ஆறாவது அறிவின் தன்மையை நம் உடலில் இருக்கும் அணுக்களை அதை அடக்கி தனக்கு உகந்ததாக மாற்றிடும் நிலை பெற்றது ஆறாவது அறிவு. ஆகவே இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டுதான் தெரிந்திடும் நிலை வருகின்றது என்றும் விநாயகர் கையில் அந்த அங்குசத்தை கொடுத்தது. மனிதன் தீமை என்ற நிலையில் தெரிந்த பின் அதை அடக்கும் வல்லமை பெற்றவன் என்று உருவ நிலை காட்டி அருவத்தால் நாம் எண்ணி எடுக்கும்படி செய்தான். இப்ப நாம் நுகரும் உணர்வுகள் அனைத்தும் இப்ப வேதனைப்படுவோனை நாம் நுகர்ந்தால் அது அந்த உடல் ரிக், அந்த உடலிருந்து வரக்கூடிய மனம் சாம இசை. ஆக அந்த வேதனை என்ற உணர்வை நான் நுகர்ந்தால் நம் உடலுக்குள் சென்று அந்த வேதனை என்ற உணர்வை உருவாக்கி விடுகின்றது. சாந்தம் என்ற உணர்வினை இது அடக்குகின்றது. இதற்கு பேர் அதர்வன. ஆனால் இந்த வேதனை என்ற உணர்வுகள் நமக்குள் அடக்கி அந்த வேதனை என்ற உணர்வு நமக்குள் அணுவாக மாறினால் யஜூர். ஆக அந்த குணத்தின் தன்மை கொண்டு ஒரு வித்தாக மாறுகின்றது. மாற்றிக்கொண்ட உணர்வுகள் மீண்டும் சாம, மீண்டும் அந்த சா வேதனை என்ற உணர்வை மனிதனை நாம் எண்ணிக்கொண்டு இருக்கின்றோம். அந்த உணர்வின் தன்மை மீண்டும் அந்த வேதனை அணுக்கள் இது பெருக்கின்றது. அந்த நிலை கொண்டு உணர்வினை ஊற்றி அதை நாம் கவர்கின்றது. வேதங்களின் நான்கு மறை என்ற நிலைகளில் நாம் நுகர்ந்த உணர்வின் வலிமையை மீண்டும் எவ்வாறு நாம் சாந்தத்தில் விஷத்தின் தன்மை கலந்தால் அந்த வலிமை கொண்டு நம்மை இயக்குகின்றது. அந்த அணுக்களின் தன்மை பெருக்குகின்றது, இந்த உடலை மாற்றுகின்றது. இதே போலதான் நாம் பரிணாம வளர்ச்சி வளர்ந்து தன்னை காட்டும் வலுகொண்ட உணர்வை நினைந்து அதன் உணர்வை வளைந்து அதன் வலிமை பெற்று அதற்கொப்ப பரிணாம வளர்ச்சி அடைந்தது என்பதை தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரம். ஆகவே அதே சமயத்தில் இன்று நாம் துவைதம். இந்த விநாயகர் சிலையை பார்த்தால் இது துவைதம். அந்த ஞானிகள் காட்டிய காவிய படத்தை அந்த காவியங்களை எழுத்து வடிவில் எழுதி வைத்துள்ள அல்லது சொல் வடிவில் சொல்லி வைத்துள்ளன. அந்த உணர்வின் தன்மை நமக்குள் பதிவாக்கி அந்த எண்ணத்தால் சிலையை பார்த்த பின் நாம் எவ்வாறு இந்த உயிர் பெற்றது, ஆதி மூலம் என்ற உயிர். நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் உடல் வலுவை பெற்றது, யானை எப்படி வலு பெற்றதோ இதே மாதிரி உடலின் வலுவை பெற்றது என்று காவிய தொகுப்பை நாம் எண்ணும் போது ஆக உடல் வலிமை பெற்ற எண்ணத்தை நமக்குள் வருகின்றது. இப்படி நாம் வரிசைப்படுத்தி இந்த எண்ணத்தை எண்ணி தனது வாழ்க்கை எவ்வாறு வாழ்ந்தோம் என்ற நினைவை கொள்கின்றது. ஆனால் மனிதனான பின் இந்த தீமையை வெல்லும் நிலை எவ்வாறு என்று இங்கு நாம் நுகர்ந்த உணர்வு கசந்த வாழ்க்கை வேம்பென்றும் இதை அகற்றியவன் அரசன் என்றும் அரச மரத்தை வைத்து இது துருவன் என்றும் காட்டப்பட்டுள்ளது. அவன் காவிய தொகுப்பு பிரகாரம் இந்த கசப்பென்ற ஒருவன் வேதனைப்படுகிறான் என்றால் அதை நீக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு நீக்கியவன் அந்த துருவ மகரிஷி. அந்த சூட்சம நிலையத்தை இது துவைதம், இந்த சிலையின் துவைதம். நாம் அந்த எண்ணத்தால் எண்ணும் போது இந்த துருவ மகரிஷி தனக்குள் கண்டுணர்ந்த உணர்வு இங்கே அலைகளாக இருக்கின்றது. இதன் உணர்வை எண்ணத்தால் வரும்போது இந்த உடல் என்ற நிலைகள் சிவம், ஆனால் அதே சமயத்தில் துவைதம். அந்த உணர்வின் தன்மை வெளிப்படும். அந்த உணர்வின் நுகர்ந்தால் அத்வைதம். நாம் நுகரும் எண்ணங்கள் வரப்போகும்போது அந்த சூட்சம நிலைகள் நுகரும் தன்மை வருகின்றது. நுகர்ந்தாலும் நம் உயிருக்குள் பட்ட பின் அது விசிஷ்ட அத்வைதம். ஆக நம் உடலுக்குள் இப்படி எல்லாம் நடந்தது. ஒருத்தர் கதையை சொன்னார். அதே சமயத்தில் இங்கே நான் சென்றேன், ஒரு பேயை பார்த்தேன், பயந்து விட்டான். அதன் நிலை கொண்டு இன்று ந நடுக்கமானது. அவன் நோயானான் என்று சொல்லும் போது அது அவன் உடல் துவைதம். ஆனால் வெளிப்படும் அவன் சொல்லு அத்வைதம். நுகர்ந்து உணவு நாம் நுகர்ந்த பின் விசிஷ்ட அத்வைதம். இந்த உணர்வுகள் நம்மை அந்த உணர்ச்சியை தூண்டுகின்றது. அந்த உணர்ச்சியை தூண்டும் உணர்வுகள் நம் உடலுக்குள் சேர்த்த பின் துவைதம். ஆக நம் உடலாக மாறுகின்றது. வேதங்கள் தெளிவாக கூறுகின்றது. படித்தவர்கள் இதை சொல்வதில்லை. அவருக்கு உகந்த நிலைகள் எதுவோ கற்ற உணர்வுண்டு காசுக்காக பழைக்கின்றனரே தவிர கற்றதை தானும் தெளிய வேண்டும், உலக மக்கள் தெரிந்திட வேண்டும் என்று ஆலய அமைப்புகளை அமைத்தாலும் இந்த நிலைகள் அபிஷேகம் ஆராதனை என்றும் யாக வேள்விகளை நடத்தினால் இந்த இறைவன் உனக்கு செய்வான் என்ற நிலையிலும் இப்படித்தான் இறைவன் யார் என்றே தெரிவதில்லை. ஆக எதனை உணர்வுகள் நாம் நுகர்கின்றோமோ அதுவே இரையாகின்றது, அந்த உணர்வுகள் செயலாகின்றது என்பதையாவது ஓரளவுக்காக நாம் தெரிந்திருக்கிறோம் என்றால் இல்லை. ஆலய பண்புகள் நிலைகள் நாம் கண்ணுக்கு புலப்படாத நிலைகளை கற்றுணர்ந்தவன் தன் உடலில் எடுத்துக்கொண்டான். அவனை நினைகொண்டு நாம் உற்று நோக்கினால் இதன் உணர்வின் தன்மை துவைதம். நாம் எண்ணி எடுப்பது அத்வைதம், நுகர்ந்து அறிவது விசிஷ்ட அத்வைதம். அந்த உணர்வின் தன்மை உயிருக்குள் பற்ற பின் துவைதம் உடலாகின்றது. ஆகவே இது நமக்குள் வேதங்கள் கூறும் உண்மையின் உணர்வினை நாம் அறிந்தால் நாம் நமது வாழ்க்கை இனி பிறவியில்லா நிலைகளை அடையச் செய்யும் மார்க்கத்தை தான் இன்று விநாயகர் தத்துவத்தில் கூறப்பட்டது.
ஆக அவன் கண்டுணர்ந்த உணர்வினையும் அந்த அகஸ்தியன் துருவனாகி துருவ மகர்ஷியாகி துருவ நட்சத்திரமானான். ஆகவே நாம் இந்த வாழ்க்கை கசந்த வாழ்க்கை நிலையை கண்டுணர்ந்த பின் அறிகின்றோம், கஷ்டப்படுகின்றான், வேதனைப்படுகிறான் என்று அறிகின்றோம். ஆனால் அறிந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் அந்த வேதனை உணர்வை உருவாக்கிவிட்டால் மீண்டும் திரும்ப திரும்ப அவனை எண்ணும் போது நமக்குள் அந்த நோயின் தன்மை வருகின்றது. இதை போன்று இந்த கசத்தை நீக்கிய அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வு இங்கே அரசு வைக்கப்பட்டுள்ளது. இந்த துருவ மகிழ்ச்சியின் அரசுக்கு நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்றும் அந்த உணர்வை என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்றும் திரும்ப திரும்ப எண்ணினால் அந்த உணர்ச்சியின் தன்மை கொண்டு நமக்குள் இந்த விஷயத்தின் தன்மையை அடக்கின்றது. ஆனால் பரிவுடன் பண்புடன் அவருக்கு உதவி செய்தாலும் அந்த உதவியால் ஏற்பட்ட தீமையின் உணர்வு நம் நல்ல குணத்தை அழித்திடாது பாதுகாத்தல் வேண்டும். கையிலே நாம் அழுக்கை அந்த கடும் விஷயத்தை நாம் எடுத்து வேலை செய்கின்றோம். ஆனால் கையை நாம் கழுவாத உணவு உட்கொண்டால் என்ன ஆகும்? நம்மை கொன்றுவிடும். ஆகவே தான் இந்த வாழ்க்கையில் நாம் வேதனை என்ற உணர்வை நுகர்ந்தாலும் அந்த வேதனை என்ற உணர்வுகள் நமக்குள் தொலைத்து பழக வேண்டும். ஆகவே இந்த தீமையை வென்றவன் துருவன். அந்த துருவ மகிழ்ச்சியாகி துருவ நட்சத்திரமானது அதனின்று வெளிப்படுவதை சூரியன் கவர்கின்றது, அலைகளாக மாறுகின்றது. அந்த ஞானிகள் காட்சி போல அந்த துருவ நட்சத்திரத்தை நாம் எண்ணுவேன்றால் அதிலிருந்து வரக்கூடிய உணர்வை நாம் நுகர்ந்து நமக்குள் வரும் தீமைகள் அகற்றலாம். நாம் ஒருவன் எனக்கு துன்பம் செய்கிறான் என்று ஒரு தரம் பதிவு செய்து கொள்ளுகின்றோம். திரும்ப எனக்கு துன்பம் செய்தான் என்றும் போது துன்பத்தை உருவாக்கும் அணுக்கள் வருகின்றது. அவன் வழி நமக்குள் அதிகமாகும் போது இந்த கொதித்த நிலை கொண்டு அவனால் எனக்கு இந்த தொல்லைகள் ஆனது அவன் உருப்படுவான் என்றால் அவனில் விளைந்த உணர்வுகள் நமக்குள் உருவாகி மீண்டும் எண்ணும் போது அவனும் கெடுகின்றான், நாமும் கெடுகின்றோம். இப்ப வாழ்க்கை நாம் பார்க்கின்றோம். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதனை தெளிவாக்குகின்றது இந்த விநாயகர் தத்துவம். ஆகவே இதனை நாம் எளிதில் நாம் கண்டுணர்ந்து மனிதன் வாழ்க்கையை தீமையை அகற்றிடும் நாம் சக்திகளை உருவமாக்கி அருவ நிலைகள் எண்ணங்களாக காவியங்களாக படைத்து அந்த காவியத்தை படித்து நமக்குள் பதிவாக்கி அந்த அருஞானத்தை நமக்குள் பெருக்கி நம் வாழ்க்கையில் வரும் இருளை அகற்றிடும் தத்துவத்தை தெளிவாக கூறப்பட்டுள்ளது நமது சாஸ்திரம். ஆகவேதான் விநாயகர் தத்துவத்தின் முறைப்படி நாம் செய்ய வேண்டியது என்பதை எது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். உங்களுக்குள் பதிவாக்குகின்றோம் நினைவுகொள்ளும். உங்கள் வாழ்க்கையில் வரும் துன்பத்தை போக்க உங்கள் எண்ணமே உங்களுக்கு உதவுகின்றது. பரிவானதை மீண்டும் எண்ணும் போது தீமை என்று எண்ணும் போது தீமை உணர்வை வளர்கின்றது. தீமை அகற்றிய ஞானியின் உணர்வை எண்ணும் போது தீமை அகற்றிடும் ஞான சக்தி நமக்குள் உருவாகின்றது. அதன் உணர்வினை நமக்குள் வளர்த்துக் கொள்ளுதல் வேண்டும் என்பதற்குத்தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லி இது பதிவாக்குகின்றது. ஆகவே நாம் இந்த மனிதனின் வாழ்க்கை காலையில் நான்கு மணிக்கெல்லாம் நாம் நீர்நிலை இருக்கும் பக்கம் வை வைத்திருக்கும் இந்த விநாயகன் தத்துவத்தை காலையில் மேல் அழுக்கை போக்குகின்றோம், துணி அழுக்கை போக்குகின்றோம், கரையேறி வருகின்றோம். நாம் புழுவிலிருந்து மனிதனாக உருவாக்கிய இந்த சிலையின் வடிவத்தில் நமக்குள் ஞானங்கள் போதிக்கப்படுகின்றது. உற்று பார்க்கின்றோம். நாம் பல கோடி சரீரங்களை பற்றி இன்று மனிதனாக உருவாக்கியது. நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் உணவாக உட்கொண்டது புல் பூண்டு தாவர இனங்களை உணவாக உட்கொண்டோம், கனிகளையும் என்று இது உருவாக்கிய பின் மனிதனான பின் இயற்கை நிலையை மாற்றி உணவாக உட்கொள்ளும் சமைத்து சாப்பிடும் இந்த உடலை பெற்றோம். இந்த பிள்ளை யார், இந்த உடலான பிள்ளை யார் என்று நீ சிந்தித்துப் பார் என்று இந்த சிந்தனைக்குரிய கேள்விக்குறி போடுகின்றன. இந்த ஒரு வீடு திறக்க வேண்டும் என்றால் பிள்ளையாரை வச்சு நாம கும்பிட்டு வீட்டுக்கு போறோம். ஏன் எதுக்கு என்று தெரியல. ஆனால் கணக்கு எழுதும் போது பிள்ளையார் சொல்லி போட்டு கணக்கை எழுதுகின்றோம். இதுக்குத்தான் நம்மளை கற்றுள்ளார்களே தவிர இந்த பிள்ளையார் நாம் பல கோடி சரீரங்களை கடந்து இந்த உடலை உருவாக்கி தண்ட நிலையை உணர்த்துவதற்கு. ஆகவே இதை போன்று நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் அருளை பெறுவதற்கு அறியாத மக்களும் அதன் உணர்வை உற்று நோக்கி அந்த உணர்வின் சத்தை நாம் பதிந்து அதன் மீண்டும் நினைவுகொள்ளும் போது இந்த வாழ்க்கையில் வரும் துன்பங்களை அகற்றும் நிலையை பெறச் செய்வதற்குத்தான் இந்த விநாயகரை வைத்தது. ஆகவே நாம் அந்த காலையில் எழுந்து உடல் அழுக்கை போக்கி துணி அழுக்கை போக்கி கரையேறி வந்த பின் இந்த விநாயகரை உற்று பார்க்கப்படும் போது அங்கே நம்முடைய நினைவுகள் அந்த ஞானிகள் கூறியபடி உற்று நோக்கி நம்முடைய நிலைகள் எவ்வாறு இருந்ததென்றை அந்த நினைவை கொண்ட பின் இந்த மண்ணுலகின் நஞ்சினை வென்று விண்ணுலகம் சென்ற அந்த துருவ மகிழ்ச்சியின் அருசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா. ஏனென்றால் மனிதனில் இத்தகைய தீமைகளை வென்றவன் இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கின்றான். அவனின்றி விளைந்த உணர்வுகள் தான் பின் வந்தோர் கவர்ந்தவர்கள் இந்த நிலைக்கு நாம் அறியும்படி செய்தனர் என்ற நிலையை உண்மையை நாம் உணர்த்தும் நிலையை இந்த விநாயகர் தத்துவம். ஆகவே நாம் இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று மனதில் பதிவாக்கி நினைவினை உயிருடன் ஒன்றி புருவ மத்தியில் வைத்து, ஆக உயிரான ஈசனிடம் நாம் என்ன எதை எண்ணுகின்றோமோ அது உருவாக்குங்கள். அந்த உயிரான ஈசனிடம் புருவ மத்தியில் எண்ணி கண்ணின் நினைவை விண்ணை நோக்கி செலுத்துதல் வேண்டும். ஆக நாம் வடகிழக்காக பார்க்கின்றோம். ஆனால் வடமேற்காக இந்த விநாயகரை வைத்திருக்கும். ஆக வட வட கிழக்காக இருக்கும்போது துருவத்தின் சற்று எல்லை அந்த கிழப்பகுதியில் அது இருப்பதனால் துருவ நட்சத்திரந்து வரும் சக்தி நமது பூமி அதன் பாதையில் கவர்ந்து வருகின்றது. இப்படி கவர்ந்து வருவதைத்தான் நாம் நுகர்ந்து தனக்குள் அந்த உணர்வினை பதிந்து நம் உடல் உள்ள தீமைகளை அகற்றும் அந்த நிலையை நமக்குள் உருவாக்குகின்றனர். இப்படி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இந்த உடலுக்குள் அது பதிவாக்கி உடலுக்குள் செலுத்தும்படி செய்கின்றன. நாம் கண்ணை உற்று நோக்கி அந்த துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தி அதை பெற வேண்டும் என்று இயங்கும் போது அதே உணர்வின் தன்மை உருவ மத்தியில் எண்ணி அதன் கண்ணின் நினைவை மீண்டும் உடலுக்குள் செலுத்தி நம் உடல் உள்ள அணுக்கள் அதை பெற வேண்டும் என்ற உணர்வினை ஊட்டுதல் வேண்டும். ஆக கண்ணன் கருவிலே இருக்கும் குழந்தைக்கு உபதேசித்தான் என்று அது தெளிவாக்குகின்றது. ஆகவே இதன் வழி நமக்குள் அந்த அங்கிட்டு போய் எழுதிக்கங்க, போங்க அங்கிட்டு போய் எழுதிக்கோங்க, முன்னாடி வச்சு அது.
ஆகவே இதை போன்று நாம் தெளிந்திடும் நிலைகளை அங்கு உருவாக்கப்பட்டது. ஒரு ஆயிரம் தடவை சொல்லியிருக்கேன், இந்த இடத்துல ஏதாவது முன்னாடி இருந்து எதை செய்யாத எதா இருந்தாலும் நாங்கள் போகணும், மறுபடியும் இங்கே முன்னாடி வச்சு என்ன இங்கிருந்து ஒருத்தரை கூப்பிடுறது, அவர்கிட்ட பேசுறது, நான் இங்கே பேசுறதோ உங்க கவனத்தை நான் செலுத்துறது. நான் பல முறை சொல்லியிருக்கேன், உபதேசிக்கும் போது எடை மறிக்காதுங்க. ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுவதற்காக அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் வளர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று என் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று பல முறை தனக்குள் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். அதை எடுத்துக்கொண்ட பின் தன் மனைவிக்கு இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். அதே போல மனைவியும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் இங்கே இல்லை என்றாலும் வீட்டில் இருந்தாலும் இதை எண்ணி பழகுதல் வேண்டும். ஆக துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உடலுக்குள் அது செலுத்தி பழகுதல் வேண்டும். கணவன் மனைவிக்கு பெற வேண்டும் என்றும் மனைவி கணவனுக்கு பெற வேண்டும் என்று இது முறைப்படி தேக்க ஆண் பெண் என்ற நிலையில் செடிகள் இருந்தால் அந்த ஆண் பெண் செடிதான் வித்துகளை உருவாக்கும். ஆண் செடி தனி இருந்தால் ஆனால் உருவானாலும் கருவு இருக்காது. ஆக இன்று பார்க்கின்றோம், விஞ்ஞான அறிவு கொண்டு ஒரு கோழி முட்டை ஆண் பெண் என்ற இணை இல்லை என்றால் அந்த முட்டையில் கருவிருக்கும் அணுவரும் தன்மை இழந்திருக்கும். இதை போன்று ஆண் பெண் என்ற நிலையை கணவன் உயிரும் மனிதன் அதன் மனைவின் உயிரும் ரெண்டும் கலந்து அந்த உணர்வின் தன்மை பெருக வேண்டும் என்று இருவரும் உணர்வின் தன்மை பெருக்கினார். அந்த நட்சத்திரத்தின் உணர்வின் தன்மை இங்கு அணுத்தன்மை அடைகின்றது. ஆகவே தன் கணவனுக்கும் மனைவிக்கும் இருவரும் அதை பெற வேண்டும் என்று எண்ணி இருவருமே அதை பலமுறை எண்ணி ஏங்கி அந்த உடலை பெறுதல் வேண்டும். இப்போது இப்போது உதாரணமாக ஒரு நோயாளியை நாம் பார்க்கிறோம் என்றால் அந்த நோயின் உணர்வு நமக்குள் சேர்ந்து கொண்ட பின் அந்த நோயாளியின் ஆன்மா அது வலிமை பெற்றனால் இந்த நோய் நண்பன் உடலுக்குள் வந்து விடுகின்றது. எந்த நோயின் உணர்வு யார் அதிகமாக சேர்த்தாலும் அந்த உடல் இந்த உடலுக்குள் வந்தோம் அந்த சூட்சம சரீரம் இங்கே வந்து இதன் உணர்வை ஊட்டுகின்றது. ஆனால் இதை போல கணவனும் மனைவியும் இரு உயிரும் ஒன்றென இணைந்து அருள் என்ற உணர்வினை உருவாக்கிவிட்டால் எதை கூர்மையாக பார்த்து இருவரும் பெற்றனரோ இரு உயிரும் ஒன்றி நிறைவு கொண்டு துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் செல்லுகின்றது. ஆகவே உடல் பெறும் உணர்வு அங்கே கரைக்கப்படுகின்றது. ஆக அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் இன்றும் ஆறாவது அறிவு கொண்டு ஏழாவது நிலைகள் கொண்டு சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டுள்ளது. ஏற்கனவே பலமுறை சொல்லியுள்ளேன், உங்களுக்குள் தெளிவான நிலைகள் பெற வேண்டும் என்றும் மீண்டும் தெளிந்த நிலைகள் நீங்கள் பெற வேண்டும் என்றும் அறிந்துணர்ந்து இந்த வாழ்க்கையை நீங்கள் சீராக்க வேண்டும் என்பதற்கு மீண்டும் மீண்டும் இதை நினைப்படுத்துகிறேன். ஆகவே தன் கணவன் மனைவி இவ்வாறு தன் வலு சேர்த்து கொண்ட பின் அடுத்தது நம்மை உருவாக்கியது யார்? தாய் தந்தை. தாய் தந்தை உயிரை கடவுளாக மதித்து, அவர்களை உடலை கோயிலாக மதித்து, அவர்களை தெய்வமாக மதித்து நம்மை மனிதனாக உருவாக்கி மனிதனான பின் நாம் நமக்கு நல்ல வழிகளை சொல்லி இது நல்லவை கெட்டவை என்று காட்டியவர். ஆகவே அன்னை தந்தை உயிரை கடவுளாக மதித்து அவர்களை தெய்வமாக மதித்து குருவாக மதித்தல் வேண்டும். ஆகவே மனிதன் தான் இதை சிந்திக்க செய்வார். அந்த உணர்வின் துணை கொண்டு நாம் எண்ணி நாம் அதை தாய் தந்தை முதலை கடவுளாக எண்ண வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் நாம் குழந்தையாக பெற்ற பின் நாம் குழந்தை நிலையில் எத்தனையோ மேலே அழுகின்றோம், எத்தனையோ துன்பங்களை தாய்க்கு உருவாக்குகின்றோம். இரவும் பகலும் குழந்தையா இருக்கும்போது தன் உணவுக்காக தன்னை அறியாது இருந்தாலும் தாய் விடிய விடிய முழித்திருந்து தன்னை அறிந்து தனக்கு உணவூட்டி நம்மை காக்கின்றது. ஆகவே அதே சமயம் தாயின் நிலைகளை நமக்காக நம்மை எண்ணி வேதனைப்படும் போது அந்த நோயும் உருவாகி விடுகின்றது. தனக்கு ஒரு தலைவலி என்றால் என் குழந்தைக்கு இப்படி ஆகிவிட்டது என்று எண்ணுகின்றது. நாம் கல்விக்கு செல்லப்படும் போது கல்வி நிலையை நாம் சீராக பாடம் படிக்கவில்லை என்றால் ஐயோ அவன் எதிர்காலம் என்ன ஆகுமோ என்று வேதனைப்படுகின்றது. இதன் உணர்வின் தன்மை அதுக்கு நோயாக மாறுகின்றது. இப்படி நம்மை காக்க நமது தாய் எத்தனையோ வேதனைகளை படுகின்றது. நம்மை காப்பதற்காக நாம் ஒவ்வொரு நிமிடமும் அந்த வேதனை என்ற உணர்வு நுகர்ந்து அதற்குள் கைகால் குடைச்சல் என்ற நிலையும் அது இருந்தாலும் தன் குழந்தை மேல் பற்று கொண்டு அந்த வேதனை கூட எண்ணுவதில்லை. நம்மை பக்குவமுடன் வளர்த்து நாம் நலம் பெற வேண்டும் என்ற உணர்ச்சியின் தன்மை கூட்டி நமது தாய் அவ்வாறு செய்கின்றது. தந்தைக்கு என்ன வந்த பாப்போம் சொல்ல பாடா அப்படின்னு தள்ளுவோம். இதுதான் நாம் காண்கின்றமே தவிர தாயின் பக்குவம் அதை நமக்குள் வளர்த்தது. அந்த தாயின் உணர்வுகளை நாம் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். உதாரணமாக நாம் பாம்பாய் இருந்திருப்போம், தேளாக இருந்திருப்போம், அதை கொண்டிருப்பார். அந்த உயிரின் தன்மை அவர் உடலுக்குள் சென்றிருக்கும். இந்த உணர்வின் சந்திக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் கணவன் மனைவி என்ற உணர்வு உறவாடும் போது இந்த உணர்வின் அணுக்களின் தன்மையை அது மனிதனின் கருவாக அந்த உடலில் உருவாகி அந்த உணர்வின் தன்மை கருவாக்கிய பின் மனித உணர்வின் தன்மை நாம் தாய் தந்த உணர்வை எடுத்து இந்த உயிர் நாம் பாம்பாக இருந்த உயிர் தாயின் உணர்வை மனிதனாக பெற்றது போல அந்த உணர்வின் தன்மை இணை சேர்க்கின்றது. அதன் உணர்வின் கருவாக்க கணவன் மனைவி என்ற இணையும் போதுதான் அந்த உணர்வின் தன்மை அதே கருவின் உணர்விலை அணுக்களை ஜீவ அணுக்களாக மாற்றுகின்றது. அப்படி பெற்றதுதான் நாம் மனிதனாக உருவாக்கி பாம்பாக இருந்திருப்போம், தேளாக இருந்திருப்போம். மான் புலியை தாக்கும், புலி மானை தாக்கும் போது அதன் உணர்வின் நுகர்ந்த பின் மானின் உயிரான்மா வெளிவந்த பின் புலியின் உடலுக்குள் சென்று புலியின் உணர்வின் நுகர்ந்த புலியாக மாறுவது போன்று நமக்குள் இதே போன்று மற்றதை கொண்டு தன்னை காத்துக்கொள்ளும் நிலை வந்தாலும் அந்த உயிர் நமக்குள் வந்த பின் நமது உணர்வை நுகர்ந்து மனிதனாக பிறக்கும் தகுதி பெறுகின்றது. ஆக அதை அடித்தாலும் நமக்குள் மறைந்து, அதான் கீதையிலே நம் கண்ணை உற்று பார்க்கின்றது பாம்பின் கண்கள்.
ஆனால் நாம் அடிக்கும் போது நம் உடலிலே வந்து விடுகின்றது. ஆகவே இவ்வாறு நாம் இயற்கை நிலையில் எவ்வாறு வரு வந்து காவிய தொகுப்புகள் தெளிவாக கூறுகின்றது. இப்படி நாம் தாயின் கருவில் வந்த பின் நம்மை மனிதனாக உருவாக்கிய கடவுள் யார்? நம் தாய் தந்தை தான் என்ற முழுமையை நாம் அறிந்து கொள்வதல் வேண்டும். நம் தெய்வமாக காத்தது யார்? நமது தைதா தாய் தந்தை தான். குருவாக நல்வழி காட்டியது யார்? நமது தாய் தந்தை தான். ஆகவே நல்போதனையும் நல்வாழ்க்கையும் நமக்கு உபதேசித்து நமக்கு உணவும் கொடுத்து உடையும் கொடுத்து கல்வி நிலைகள் சீராக வேண்டும் என்று எத்தனையோ துன்பங்களை பட்டாலும் நம்மை காக்க நான் ஞானிகளாக்க எத்தனையோ வேதனைப்பட்டுள்ளார். ஆகவே நமக்காகப்பட்ட அந்த வேதனை உணர்வு அது கைகால் குடைச்சல் என்ற நிலையும் விஷத்தின் தன்மை கூடும்போது மனிதனல்லாத உருவாக்கும் தன்மையை வருகின்றது. தான் குழந்தை மேல் பற்று கொண்டு உள்ள உணர்வுகள் கடைசியில் இந்த வேதனை கொண்டாலும் தன் பையன் சீராக படிக்கவில்லை என்றால் பையனை நினைவாகிவிட்டார். அந்த உடலை விட்டு பையனால் நினைத்து நோயான இந்த உடல் அந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த ஆன்மா பையன் மேல் நினைவாயிருந்தால் அந்த ஆன்மா இந்த உடலுக்குள் வந்துவிடும். ஆக அது விளைந்த இந்த உணர்வின் தன்மை குழந்தையின் உடலுக்குள் காக்க வேண்டும் என்று எண்ணியது. அவனை காக்கும் நிலையில் சீராகவில்லை என்றால் வேதனை உணர்வு வளர்ந்தது. அது உடலை விட்டு வந்த பின் குழந்தையின் உடலுக்குள் புகுந்தது. ஆனால் இந்த வேதனை உருவாக்குமே தவிர தாய் குழந்தை காக்க. ஆகவே எதன் உணர்வு தொடர் கொண்டதோ இயற்கை நிலையில் இதனை கவர்ந்து விடுகின்றது. ஆகவே இதை போன்று நம்மை அறியாத செயல்கள் நம்மை அறியாமல் எத்தனையோ தவறுகள் நடந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபட நாம் இப்போது என்ன செய்ய வேண்டும்? இப்போது விநாயகர் தத்துவத்தின் நிலைவு கொண்டு பையன் சீராக படிக்கவில்லை என்றால் ஈஸ்வரா அந்த துருவ மகிழ்ச்சியின் அருசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும், பையனுக்கு அந்த உடல் முழுதும் படர வேண்டும், அவன் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், பொருள்கான் உணர்வுகள் அவன் பெற வேண்டும், தெளிந்த மனம் பெற வேண்டும், மகிழ்ந்திடும் வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டும், அறிந்து உணர்ந்து செயல்படும் நிலை அவன் பெற வேண்டும் என்ற உணர்வை தாய் தமக்குள் சமைத்து அந்த உணர்வை உற்று நோக்கினார். அந்த உணர்வில் அந்த அவனுக்கு ஒரு அமுதாவது இதை போல எண்ணி விட்டு ஒரு பொருளை கையிலே கொடுத்து இது சாப்பிடப்பா, உனக்கு நல்ல ஞாபக சக்தியும் ஞான சக்தி வரும் என்று. இப்போது படிக்கின்றோம், இவனுக்கு நல்ல பாடநிலை வரவில்லை என்றால் என்கிட்ட வருவாங்க, இவனுக்கு நல்ல ஞாபக சக்தி படிக்கிறதெல்லாம் மறந்தே போதும், நீ எப்ப பார்த்தாலும் இந்த நிலையில் இருக்கிறேன்னு தான் கேட்கணும். இவனுக்கு நல்ல ஞாபக சக்தியும் ஞான சக்தியும் வர வேண்டும் என்று அவர்கள் எண்ணி விட்டு இந்த உணர்வை என்னுடன் சொல்லி நீ அவனிடத்தில் நான் ஞான சக்தியும் ஞாபக சக்தியும் உனக்குள் கிடைக்கும் கிடைக்கும் என்று அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று ஏங்கிவிட்டு உனக்கு நல்ல ஞானமும் ஞாபகமும் கிடைக்கும். அதே போல சந்தர்ப்பத்தில் குழந்தைகளுக்கு உடல்நலம் இல்லை என்றால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும் என்று இந்த தாய்கள் இதை எண்ணி இந்த உடல் நோய் நீங்க வேண்டும் என்ற உணர்வை எடுத்து சிறிது விபூதியோ எது ஒன்றை எடுத்து கொடுத்தாலும் இந்த உணர்வு கலந்து அந்த உடல் ஆரோக்கிய நிலை பெறும், அந்த சக்தியும் தரும். கடினமான மருந்தும் தேவையில்லை. ஆகா இந்த உடலின் தன்மையை நலம் பெற வேண்டும் என்றால் அகஸ்தியன் பல தீமைகளை வென்று தீமைகளை வென்றிடும் உணர்வை வளர்த்து துருவனாகி தன் மனைவியின் உடலை பாய்ச்சி கணவன் மனைவியின் ரெண்டர கலந்து நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றியவர்கள். அதனை உணர்வை நாம் எடுத்தால் அகசினுடைய நிலைகள் எடுக்கும்போது பல தாவர இனங்களின் தன்மையை விஷத்தின் தன்மை ஒடுக்கியவர். அந்த உணர்வின் தன்மை பெற்று விஷம் கொண்ட மிருகங்களின் உணர்வின் அடக்கியவர். ஆக அந்த உணர்வின் தன்மை பெற்று ஒளி பெற்றவர். அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்து உங்கள் வாழ்க்கையில் அந்த குழந்தைக்கு அது வர வேண்டும் என்று எண்ணத்தை சிறிது நேரம் வலுகொண்டு அவனை கண்கொண்டு உற்று பார்த்து அவன் கண்ணின் நினைவுக்குள் அவன் இந்த நோயிலிருந்து விடுபட வேண்டும் என்று ஏதாவது ஒரு ஆகாரத்தை எடுத்து ஜெபித்து கொடுங்கள். அந்த குழந்தை உடல் நலமாகும். பார்க்கலாம். ஒரு மருந்தால் ஆவாததை சிறிது மருந்துகள் டாக்டர் கொடுத்தாலும் அதன் உணர்வு அடிக்கடி நாம் இந்த முறைப்படி செய்தோம் என்றால் கடும் நோய் உருவாகாதபடி அவனை காத்திடலாம், நோயை தடுத்திடலாம். இது நாம் பழக்கத்தில் வர வேண்டும். ஒரு பையன் சீராக வரவில்லை என்றால் இதே போல அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும், என் உடல் முழுதும் வளர வேண்டும் என்று எண்ணி அந்த பையனுக்கு நல் ஒழுக்கம் நல்ல ஞானம் உலகை அறிந்திடும் அருஞானம் பெற வேண்டும் என்று எண்ணும். ஆக அதை போல எண்ணி அவனுக்கு ஏதாவது ஒரு பிரசாதத்தை கொடுத்து நினைகொண்டு அது உட்கொள்ளும். நீ ஞானியாவாய், உலகை அறிவாய், உலக ஞானம் பெறுவாய், நல்ல ஒழுக்கம் பெறுவாய், பிறரை போற்றும் நிலை உன் வாழ்க்கை அமையும் என்று இந்த வாக்கினை நீங்கள் கொடுத்து பாருங்கள். ஆக இந்த உணர்வின் தன்மை பதிவானால் மீண்டும் தாயின் நினைவானால் நீங்கள் எண்ணி உணர்வு அங்கே இயக்கப்பட்டு அவன் தீமையிலிருந்து விடுபடும் தன்மை பெறுகின்றான். இன்று நாம் தாய் கருவிலே இருக்கப்படும் போது நாம் வேதனைப்படும் நிலைகளை நுகர்ந்தறிந்தால் தாய் கருவிலே இருக்கும் பூர்வம் அங்கே நாம் குழந்தையின் நிலைகள் உருவாகின்றது. ஆக தாய் பாசத்தால் பண்பால் பிறரை உற்று நோக்கி பிறர்படும் துயரத்தை உற்று நோக்கி அந்த உணர்வை நுகர்ந்தான் அவன் வேதனைப்படுகிறான் என்று நினைகொண்டு உபகாரம் செய்தாலும் அது நுகர்ந்த உணர்வுகள் ரத்தத்தில் கலந்து கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கும் அந்த வேதனை என்ற உணர்வு உருவாகி விடுகிறது. ஒரு பையன் சேட்டை செய்கிறான் என்றால் அந்த உணர்வின் தன்னை பற்றி இப்படி செய்கிறானே என்று எண்ணினால் போதும், அந்த உணர்வு கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கும் அதே உணர்வு பதிகின்றது. ஒன்னிலிருந்து தொண்ணூறு நாளுக்குள் இத்தகைய பதிவாக்கிவிட்டால் இதன் தொடர் வரிசையில் அது உட்கொள்ளும் தன்மை வருகின்றது. ஒரு செடியின் இணை சேர்த்து அந்த உணர்வின் தன்மை வித்தை உருவாக்கிவிட்டால் ஆரம்பத்தில் கொண்டு இணை சேர்க்கும் போது எதை இதனுடன் இணைந்ததோ அதன் வழியே அது பெற்று அதன் தாவர இனங்கள் மாற்றி அமைக்கும் சக்தி மனிதன் உருவாக்குகின்றான். இதை போல நாம் வாழ்க்கையில் இவ்வாறு நாம் எண்ணும் உணர்வுகள் அவனுக்குள் மாற்றி அமைக்கும் சக்திகளை நாம் கொண்டு வருதல் வேண்டும். ஆகவே நாம் ஒவ்வொரு நொடியிலையும் நாம் அந்த மனிதனின் குழந்தையின் நிலைகளை மாற்றி அமைக்க அந்த உயர்ந்த உணர்வு பெற வேண்டும் என்று நாம் உணர்வை பாய்ச்சி அவனை நுகரும்படி செய்தல் வேண்டும். இது அரவணைப்புடன் செய்ய வேண்டும். ஆக இப்படி செய்தோம் என்றால் இதைத்தான் அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வு நாம் பெற வேண்டும் என்ற உணர்வை நமக்குள் வரும்போது அவன் மேல் வெறுப்பின் தன்மை இங்கே அடக்குகின்றது, அவன் மேல் கோபத்தின் தன்மையை அடக்குகின்றது. ஆகவே அடக்கும் தன்மை நமக்குள் வரும்போது கல்யாண ராமா நம் உடலுக்குள் எண்ணங்கள் இணைந்து சேர்க்கின்றது. நாம் சொல்லின் தன்மை அவன் செவிகளிலே சேர்க்கப்படும் போது அவன் அறியாமல் இருந்து விடுபட்டு அவன் அறிந்திடும் செயலாக்கம் மாற்றிடும், அவன் எண்ணத்தை மகிழ்ந்திட செய்யும். ஆக நல்ல எண்ணங்கள் அவனுக்குள் உருவாகும், இணைந்து வாழும் மகிழ்ச்சி என்ற நிலை வருகின்றது. நாம் சரியா படிக்கவில்லை என்றால் வெறுப்பின் தன்மை என்றால் பகமை உணர்வை அங்கு விளைகின்றது. ஆகவே நாம் இதன்படி நாம் அங்கே செய்தால் அங்கே கல்யாண ராமனாகின்றது. எண்ணங்கள் இணைந்து வாழுகின்றது, மகிழ்ச்சி என்ற உணர்வை ஊட்டுகின்றது, தெளிந்த மனதையும் கூட்டுகின்றது, அவன் அறிவின் ஞானமும் வளர்கின்றது. ஆனால் ஞானி என்ற நிலையும் அடைகின்றான். இதை போல நாம் பக்குவ நிலையில் பெற்று பழகுதல் வேண்டும் என்பதற்கே தான் இந்த விநாயகர் தத்துவத்தை நாம் அந்த நுகர்ந்த பின் நமது வாழ்க்கையில் நாம் எவ்வாறெல்லாம் வாழ வேண்டும் என்றும் தான் குழந்தை இந்த காலை துருவ தியானம் எடுத்துக்கொண்ட பின் நாம் குழந்தையின் உடலே குறைகள் இருந்தால் என் குழந்தையின் உடலுக்குள் அந்த மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும், அவன் பொருளறிந்து செயல்படும் சிந்தனை பெற வேண்டும், அவன் அறியாத உடல் உள்ள நோய்கள் நீங்க வேண்டும், அருஞானம் பெருக வேண்டும், அருள் வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் தாய் எண்ணுதல் வேண்டும். அதே போல தாய் எண்ணும் போது தாய் கருவிலே உருவற்ற அந்த குழந்தைக்கும் இதை சொல்லி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும், என்னை அன்னையின் அருளாசி நான் பெற வேண்டும், என்னை அறியாத இருள்கள் நீங்க வேண்டும் என்று இந்த உணர்வின் எண்ணங்களை இணைத்து இந்த நிலையில் செயல்படுத்த வேண்டும். நாம் படைக்கினால் இதை வேறு எந்த ஊரில் தொழில் செய்தாலும் இதே போல அன்னை எண்ணி அந்த உணர்வின் தன்மை நான் தனக்குள் வருவதும் குழந்தைகளை எண்ணி தாய் எண்ணும் போது இந்த உணர்வின் இயக்கச் செய்யும் தன்மையும் வருகின்றது. ஆகவே இதை போல நாம் பக்குவப்படுத்தும் நிலை பெறுவதற்குத்தான் துவைதம் என்ற உணர்வை வைத்து காவிய படைப்பை படித்து நாம் எப்படி வாழ வேண்டும், மனிதன் தீமைகளை எப்படி அகற்ற வேண்டும் என்பதனை தெளிவாக கூறியதுதான் விநாயகர் தத்துவம். ஆகவே இதன் வாழ்க்கை இதே போல குழந்தைகளுக்கோ அல்லது நாம் யாருடன் உற்று பார்க்கின்றோமோ அவருடைய வேதனை உணர்வு நமக்குள் இருக்கும், இதை மறைத்தல் வேண்டும். ஆக உற்றார் உறவினர்களோ நண்பர்களோ இவை போன்ற நிலை இருந்தாலும் தன் குடும்பத்தில் கணவருக்கோ தன் மாமியாருக்கோ அல்லது நங்கையருக்கோ மற்றவருக்கு இந்த நிறைவானாலும் எங்கள் குடும்பத்தில் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு அலைகள் படர வேண்டும். யார் யாருக்கெல்லாம் அந்த நோயின் பிணிகள் சாடி உள்ளதோ அவர் உடல்களில் இந்த நிலைகள் பரவ வேண்டும். அவர்கள் தெளிந்த மனம் பெற வேண்டும், மகிழ்ந்த உணர்வு பெற வேண்டும் என்றும் அந்த காலை நேரத்தில் நாம் பிறருடன் பற்று கொண்டு அவருடைய நோயின் தன்மை நாம் பதிவாக்கினாலும் அதற்கு ஜீவன் கொடுக்காது அருளொளி பெற வேண்டும் என்ற ஒளியை கூட்டி, ஆனால் அதே சமயத்தில் எவர் உடல் நாம் அறிந்து நாமும் நம்ம வாழ்க்கையில் நங்கையார்கள் கஷ்டப்படுற நாம் சும்மா இருப்போமா? கணவரை தாய் மாமியார் உடல் சரியில்லை என பார்க்காம இருப்போமா? அந்த உணர்வின் நுகர்ந்து அறிய வேண்டியிருக்கும். இந்த உணர்வு நம் உயிர் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் நாம் தொடைப்பதற்கு அந்த அருளி பெற வேண்டும் என்று நாம் இதை போல எண்ணி பழகுதல் வேண்டும். துயரப்பட்டால் அந்த நேரத்தில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று அப்போதே அந்த உடலில் உள்ள நோய்கள் நீங்க வேண்டும் என்று அந்த தீமையின் போகாத நிலைகள் செய்ய வேண்டும். இதுதான் இறைவனின் இரணியனை வாசப்பை மீது அமைத்து நரநாராயணன் மடி மீது வைத்து இரணியனை பிளந்தான் என்று.